நாம் தமிழருக்கு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு சம்பவம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்துடுது. காரணம் என்னன்னா, ஒன் மேன் ஷோ ஓடிட்டு இருக்கு அந்த கட்சி. அதுதான் நாம் தமிழர் மாதிரி தான் இப்போ தவெகவும்.
நாம் தமிழர் கட்சி. ஓ! அதுவும் ஒன் மேன் கட்சி ஆயிடுச்சு.
ஆமா, ரெண்டாவது கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி, அவங்க 3 பேரோட கண்ட்ரோல்ல விஜய் இருக்காரு.
ம்.
யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பேசுறதா இருந்தாலும் அந்த 3 பேரை தாண்டி உள்ளே போகாது ஒரு விஷயம். குறிப்பா ஒண்ணு இல்லை, ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல யாரை உட்கார வைக்கிறது அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ணணும்?
ம். ம். ம்.
ஒண்ணு தலைவர் இருக்கணும். தலைவர் வந்து என்ன செய்யறாரு, யாராவது கொடுக்கறத பாத்துக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் யாதோ எப்பயுமே செகண்ட் நான் தான் அடுத்த லீடர் அப்படிங்கிற மாதிரி தன்னை, ஏன்னா பணம் இருக்கு அவர்கிட்ட என்ன, ஸோ அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, இவங்களெல்லாம் மாதிரி கிடையாது, நான் பணத்தை செலவு பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன்.
ம். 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 ம்.
இன்னும் சொல்ல போனா நாம் தமிழரோட கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு.
ம்.
ஒண்ணுமே இல்லை, பெரிய எழுச்சியே இல்லையே.
ம். ம்.
நீங்க 234 தொகுதியிலையும் விஜயா நின்னா ஜெயிக்கலாங்க. விஜய் ஒரு தொகுதி தான் வைக்க முடியும், வைக்க முடியாது.
ஆமா.
இதுதான் ஒரு சூழ்நிலை. அவரு உதயநிதி வந்துடக்கூடாதுங்கிறத அவர் தனியாக முடிவெடுக்க முடியாது, புரியுதுங்களா? நீங்க திமுக
இல்ல நான் வாரிசு அரசியல்னா ரொம்ப நுணுக்கமா பேசுறாரு.
இல்ல இல்ல அதுதான் அப்படி பாக்குறப்ப நீ ஆமா ஆமா
ஆனா மத்த கட்சி விமர்சனம் பண்ண மாட்டாரு. காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணாரு, தேமுதிக விமர்சனம் பண்ண மாட்டாரு. எத்தனையோ எல்லா கட்சியிலும் இருக்குல்ல வாரிசு. ஆனா அந்த விமர்சனம் பண்ணாம திமுகவை மட்டும் வாரிசு அரசியல்.
இல்ல இல்ல அதுதான் ஏன் அவருக்கு தான் சொன்னேன், கொள்கை ரீதியான விஷயங்கள்லாம் கிடையாது, புரியுதுங்களா? திமுகவை தோக்கடிக்கணும், திமுக வந்துட்டா உதயநிதி தான் ஒரு வாரம் சொல்ல முடியாதுல்ல உங்களுக்கு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தவெகவில் இப்போ சமீபத்துல வந்து பல சர்ச்சையான பல விஷயங்கள் எல்லாம் இப்போ தொடங்கி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே வந்து எல்லாரும் வந்து சாரசாரியா வெளியே வர்றதை பாக்குறோம்.
லோக்கல் பாலிடிக்ஸ்
நாம் தமிழர்ல பார்ப்போம் சாரசாரியா வெளியே வர்றாங்கன்ட்டு. சரி, இப்பதான் திறந்து இருக்கிறாரு, அதுவும் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் கொண்ட கட்சி. அந்த கட்சியில சாரசாரியா வெளியே வந்ததெல்லாம் நம்ம காட்சிகளை பார்த்தோம். இன்னும் சில ஊடகங்கள் சில தகவல்களை சொல்றாங்க. தலைமை இடத்துல இருக்கக்கூடிய குறிப்பா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அவர் தான் வந்து விஜய்க்கு எல்லாமே எவ்ரி திங் அவர் தான் வந்து இது பண்றாருன்ற மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா விசிகால இருந்து அங்க போய் இணைஞ்சாரு, அவருக்கும் ஒரு கண்ணியமான பொறுப்பு வழங்கப்பட்டது. ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா அவரும் ஒரு பக்கம் இருக்கிறாரு. இந்த மூவருக்கும் மத்தியில ஒரு அதிகார மோதல், தவெகவிலே யார் விஜய்க்கு அடுத்தபடியாக, அதாவது விஜய்க்கு ஒரு கமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி ஒரு பூசல் வந்து வெடிச்சிருக்கு. இந்த மூவருக்கு மத்தியிலே ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்ற ஒரு சில செய்திகள் ஊடகங்கள்ல சொல்றாங்களே, இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, உண்மைதான். நீங்க நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாம் தமிழர். நாம் தமிழருக்கு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு சம்பவம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்துடுது. காரணம் என்னன்னா, ஒன் மேன் ஷோ ஓடிட்டு இருக்கு அந்த கட்சி. அதுதான் நாம் தமிழர் மாதிரி தான் இப்போ தவெகவும்.
நாம் தமிழர் கட்சி. ஓ, அதுவும் உண்மையான கட்சி ஆயிடுச்சு.
ஆமா, ரெண்டாவது கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. இப்ப நீங்க ஆனந்த சொல்றீங்க, புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து இருந்தாலும் கூட யார் விஜயோட டிராவல் பண்ணாலும் அவருக்கு அந்த தலைவருக்கான எந்த ஒரு ஒரு பெரிய கேப்பபிள் மேனான்னு சொல்ல முடியாதுல்ல. விஜயை பார்த்துட்டு தானே அவர் பேசுறப்பே விஜய் சிரிக்கிறாருன்னு பார்த்துட்டு பேசுறாரு.
ம் ம்
ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உண்மைதான், நீங்க சொன்ன மாதிரி பல தகவல்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி, அவங்க 3 பேரோட கண்ட்ரோல்ல விஜய் இருக்காரு.
ம்
யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பேசுறதா இருந்தாலும் அந்த 3 பேரை தாண்டி உள்ளே போகாது ஒரு விஷயம். அதுதான் பெரிய மைனஸா இருக்கு விஜய்க்கு.
ம்
அவருடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டை அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு காரணம். குறிப்பா ஒண்ணு இல்லை, ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல யாரை உட்கார வைக்கிறது அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ணணும்?
ம் ம் ம்.
ஒண்ணு தலைவர் இருக்கணும். தலைவர் வந்து என்ன செய்யறாரு, யாராவது கொடுக்கறத பாத்துக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் என்ன, இந்த பொருளாளர் வெங்கட்ராமன் அவர் தான் கிட்டத்தட்ட அவருடைய பினாமி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன்.
ஓஹோ.
யாரோட? விஜயோட பினாமி.
ம் ம்.
அதனாலதான் ஒரு பொருளாளர் கொண்டாந்து இப்போ ஒரு அவர் என்னன்னா அவர் வெங்கட்ராமன் வந்து பிராமி.
ஓ. ம்.
இப்ப அவரை வேற மாதிரி கார்னர் கொண்டு போறாங்க. எப்படி கொண்டு போறாங்க? அவர் வந்து RSS தலைவா அவரு அப்படின்னு விஜய்கிட்டே போய் போட்டு விட்ட போட்டு இப்ப அவரை வந்து ஆதவ அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், ஜனநாயகசாமி அவங்க டீம் என்ன பண்ணுது?
ஓ, யாரு? ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் எல்லாம், ஜான் ஆரோக்கியசாமி. ஓ.
ஏன்னா எல்லா ஃபினான்ஷியலா எந்த விஷயம்னா இருந்தாலும் நீங்க விஜய்கிட்ட போய் கேட்டீங்கன்னா நீங்க வெங்கட்ராமன்ட்ட கேட்டீங்கன்னு சொல்றாரு. நீங்க பணம் வேணும், விஷயம் எதா இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட பேசுங்கிறப்ப என்ன ஆகுது, நீ யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வர ஆரம்பிக்குது.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் கட்டமா இந்த 3 அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தா கூட அவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, வெங்கட்ராமனை காலி பண்ணணுங்கிறதுல ஒரு தெளிவா இருக்கிறாங்க.
ம் ம்.
பொருளாளருங்கிற ஒரு ஆளை கொண்டு போயிட்டோம்னா அதுக்குள்ள நம்ம 3 பேர் தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, காளியம்மாள் வந்து ஜாயின் பண்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க தாவேக்கால.
தவெகவுல. ஓ ஓ.
பேச்சுவார்த்தை நடந்துச்சு, ஆனா நடக்கவே இல்லை. இந்த நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன், அன்னைக்கு காளியம்மாளும் வர வேண்டிய ஆள்.
ம். ஆமா. ம். ஆமா, செய்திகள் வந்துச்சு காலையில.
ஆனால் ஆமா, ஆனா பாத்தீங்கன்னா அங்க அப்ப முட்டுக்கிட்ட போட்டது யாருன்னா இவர் புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா. ஓ ஓ, தான் முட்டுக்கட்டை போட்டாரு.
அவர் தான் பண்ணார். அந்த வேலையை பண்ணி விட்டு அந்த அம்மா பாவம் இன்னைக்கு அது எந்த கட்சியிலையுமே சேராம அப்படி உட்காந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அது ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இப்போ அடுத்த கட்ட பூத் கமிட்டி மீட்டிங் வந்து எங்க நடக்க போகுது அப்படின்னு ஒரு டாக் ஓட ஆரம்பிச்சு. விஜய்கிட்ட வந்து கடலூர் அப்படின்னு முதல்ல கடலூர்ல பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வேலூர் பண்ணாதான் சரியா இருக்கும் அப்படின்னு இவங்க எல்லாம் ஒரு டீம் ரெடி பண்றாங்க.
ம்.
யாரு? புஸ்ஸி ஆனந்த். இந்த டீம் என்ன பண்ணுது, வேலூர் பண்ணுவோம் நம்ம. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு என்னென்ன சாதகமான விஷயங்களை பண்ணிக்கிறாங்க. நீங்க உள்ள சிம்பிள் சென்ஸுங்கிறது தான் டிவிகேவுடைய சோசியல் மீடியாவை பார்க்கறது. சிம்பிள் சென்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது கிண்டியில் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜான் ஆரோக்கியசாமி தான் பார்த்துட்டு இருந்தாரு, இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஆதவ அர்ஜுன் வந்ததுக்கப்புறம் அவர் தான் பெரிய கிங் ஆச்சே. இதுல சோசியல் மீடியாலேருந்து எல்லாமே, மேன் பவர்லேருந்து எல்லாமே பெரிய லெவல் பண்ணார்.
ஆமா. சரி. ஆமா, ஆமா. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல இருந்து எல்லாமே. ஆமா.
ஸோ அதை என்ன நினைக்கிறார், அதை சிம்பிள் சென்ஸை வந்து வீக் ஆக்கணும்னு நினைக்கிறாரு.
ஓ!
வார் ரூமுங்கிறது நம்ம கண்ட்ரோலில் கொண்டாடணும். ஸோ அதனால டிவி கேட்க நான் ஒரு வார் ரூம் ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் தேனாம்பேட்டையில் அவர் இடத்துல ஒரு இடத்துல அவர் ரெடி பண்ணிட்டாரு. ஸோ இது ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதாவுக்கும் ஆட்டோமேட்டிக்காக சிக்கல் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆதவுக்கும் ஒரு ஓ! ஓ! ஓ!
நீ ஆதாவை எப்பயுமே செகண்ட் நான் தான் அடுத்த லீடர் அப்படிங்கிற மாதிரி தன்னை, ஏன்னா பணம் இருக்கு அவர்கிட்ட என்ன, ஸோ அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, இவங்களெல்லாம் மாதிரி கிடையாது, நான் பணத்தை செலவு பண்றதுக்காக இங்கே வந்திருக்கேன்.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் எடுத்துங்க, வெங்கட்ராமன் எடுத்துங்க, ஜான் ஆரோக்கியசாமி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. யார்கிட்ட? விஜய்கிட்ட வாங்கிட்டு இருக்காரு.
விஜய்ட்ட. ம்.
சோசியல் மீடியா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆதவ அர்ஜுன் அப்படி கிடையாது, நான் செலவு பண்றதுக்காக வர்றேங்க, நீங்க பிரசாந்த் கிஷோரை நான் என் செலவுல கூட்டிட்டு வந்தேன் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் பயப்படுறாங்க அவர்கிட்ட.
ம். ம். ம்.
ஏன்னா பணம் இருக்கு அவர்கிட்ட, போட்டு பார்த்துருவாருங்கிறதுனால இப்போ எல்லாமே இப்போ அதிகாரத்துல இப்போ நம்ம கை ஓங்க ஆரம்பிக்குது யாருக்கு? ஆதவ அர்ஜுனுக்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த சிம்பிள் சென்ஸ் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா அதை காலி பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் இது விஷயம், இந்த விஷயம்லாம் தெரியுமா தெரியலையா, இதை தெரிஞ்சுக்கிட்டு சரி என்னமோ நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல அவர். காரணம் அவர் கான்சன்ட்ரேட் பண்றது இல்லைங்க. முதல் ஒரு ஆஃபீஸ்ன்னு ஒன்று போட்டு நீங்கள் காலையில் சாயங்காலம் ஒரு ஆஃபீஸ் வரணும். நீங்கள் அரசியல்வாதின்னா வர்றவங்க யார் யார் வந்தாங்க, வர்றவங்களை கூப்பிட்டு பார்க்கணும், எப்படியா இருக்கு ஊரு, நீங்கள் அப்படி தானே வளர்த்தாங்க கட்சியை.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்துல இருந்தா இருக்கட்டும், கலைஞர் காலத்துலயா இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஸ்டாலின் இருக்கட்டும், யார் நீங்கள் எடப்பாடின்னு வைங்க, யாரா இருந்தாலும் அந்த கட்சி ஆஃபீஸு ஒரு தொடர்புல இருந்தால் தானே நீங்கள் வந்து கட்சி டெவலப் பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை சரி கடுமையான இதில் என்ன வேண்டும்னா இந்த சிம்பிள் சென்ஸ் இருக்குல்ல, அதுல உள்ள ஆஃபீஸில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் ஒர்க் பண்றாங்க போல இருக்கு. அதுல ஒரு 20 பேரை என்ன பண்ணி விட்டாரு ஆதவ் அர்ஜுன்.
ம்.
ஆட்கள்லாம் சரியா இல்லை, சும்மா ஒரு நாள் ஆஃபீஸ் போய் பார்த்தவர் சரியா ஒர்க் பண்ணலையே, ஒன்றும் சரியா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கேப்பபிளா இல்லையேன்னு 20 பேரை காலி பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
இதுல ஜான் ஆரோக்கியசாமிக்கு சரியான வருத்தம். ஏன்னா ஆஃபீஸை அவர் பார்த்துட்டு இருந்தாருங்க, ஸ்ட்ராட்டஜி இந்த விஷயத்துக்காக அவங்கள வச்சுட்டு இருந்தார். இவர் என்ன பண்ணி விட்டார், போய் காலி பண்ணி விட்டார். ஸோ இந்த வருத்தங்கள் வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் பயங்கர மோதல் ஆயிடுச்சு.
ஓகே.
பட் ஆனால் ஒரு வகையில பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் சீனியர்ஸ், கட்சியில சீனியர் இல்லை அவங்க.
ம். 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 ம்.
இப்பெல்லாம் ஆதவ அர்ஜுன் வந்தாரு.
ஆமா, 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 ஆமா.
ஸோ அதனால இவங்க 3 பேருக்குள்ள கடுமையா இப்படியே ஒரு சூழ்நிலை போனா விஜய்க்கு வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து சக்சஸ் பண்ண போறாரு.
ம். இது ஜானகிசாமி அவர்கள் பாமகவை அந்த 5.5% 2016ல அவர் தான் வந்து கேம்பெயின் பண்ணி எல்லா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற ஒரு ஸ்லோகனோட கொண்டு வந்ததும்
ஆமா, அதுக்கு ஒரு கலர் தனியா கிரீன் அண்ட் எல்லோ எல்லா கொண்டாந்ததெல்லாம் பண்ணதான்
எல்லோ கொண்டு வந்து அவரை வந்து நான் முதலமைச்சர் ஆகினான் அப்படின்னு இந்த ஓத்தெடுக்க வச்சது, ஒவ்வொரு அந்த தேர்தல் மேனிபெஸ்டோவை அப்படியே ஒவ்வொருத்தர் வீடுகளுக்கா போய் கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய ஒரு
அந்த இது. ஆமா பண்ணாரு. பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்டைல்ல அந்த ஒரு மைக்கு போட்டு அவர் மட்டும் ஸ்டேஜ்ல
ஆமா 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 நான் முதலமைச்சர் ஆனா ஃபர்ஸ்ட் என்ன செய்வேன் அப்படி அவரே வந்து ஆயிட்டாரு. அது கனவுல அவரு தைலாபுரத்துல ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன், அப்படி ஆயிட்டாரு அந்த மாதிரி.
அதான் அந்த மாதிரி.
ஆமா
ஆமா, அவர் மட்டும் ஸ்டேஜ்ல அப்படியே நடந்து போயிட்டு போயிட்டு பேசிட்டு இருப்பாரு.
ஆமா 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 அவர் மட்டும் போய் பேசுவாரு. ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் பண்ண ஒரு
இப்போ விஜய்க்கு அதே மாதிரி எதிர்பார்க்கலாமா அன்புமணி?
கண்டிப்பா 100% இப்பதான் ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு சால்வை எல்லாம் எடுத்து போட்டுட்டு திருப்பி சால்வையை வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தானே இருக்கு ஒரு ஸ்டைல். ஆமா, அந்த மாதிரி
விஜய் அப்படின்னு விஜய் அப்படி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது. அவரே சொல்லிட்டாரு முதல் மாநாட்டிலேயே, நான் வந்து அவர்களே இவர்களேன்னு சொல்ல மாட்டேன், கத்த மாட்டேன் ஆனா சொல்லிட்டு எல்லாமே அவரே செஞ்சுட்டு இருக்காரு இப்போ. அது வேற ஒண்ணு இல்ல.
நீங்க
அது இப்போ இல்ல சார். இப்ப இன்னொரு எனக்கு இதுல ஒரு நாம் தமிழர்னு நம்ம பேசுறது நல்ல இது கேட்க வேண்டிய கேள்வி ஒண்ணு இருக்கு. நாம் தமிழர் கட்சி 2010ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட பொழுது ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு தமிழ் ஈழம் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு தமிழர்களுடைய எழுச்சி வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இனத்தை கொன்ற காங்கிரஸை வந்து நம்ம ஒழிக்கணுங்கிற ஒரு நோக்கம் அப்போ வந்து மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து ஒன்றிணைஞ்சாங்க.
ஆமா ஆமா
கொளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன் எல்லாம் வந்து உடன் இருந்தாங்க. ஃபாதர் ஜெகத் கஸ்பர் இருந்தாரு.
வைகோல இருந்து எல்லாமே
அதே போல நம்முடைய கொளத்தூர் மணி அண்ணன், இன்னும் நிறைய பேர், தமிழ் முழக்கம் சாகுல் அமீது, இவ்வளவு பேர் எல்லாரும் இருந்தாங்க. அதன் பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க எல்லாம் விலகுனாங்க. பிறகு 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்க எல்லாம் அதிருப்தியில, சீமான் மீது உள்ள அதிருப்தியில வெளியே வர்றாங்க.
ஐயனாதான் இருந்தாரு நினைக்கிறேன்.
ஐயநாதனுமே இருந்தாரு. ஆனால் இந்த தவெகவை பார்க்கும் பொழுது இப்போ ஓராண்டு தான் ஆயிருக்கு. இப்போ இவங்களுக்குள்ளேயே இப்போ அதிகார மோதல், யார் வந்து அடுத்த இடத்துக்கு வரணும், யாரை வந்து நம்ம நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போகணுங்கிற ஒரு நோக்கம் ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே இருக்கும் பொழுது தன்னுடைய தலைவரை திரு விஜய் அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக இவரை தமிழ்நாட்டினுடைய ஐக்கானாக கொண்டு போகணும், தமிழக மக்களினுடைய ஒரு தலைவராக கொண்டு போகணும், இவர் ஒரு கருத்தியலை முன் வச்சு போகணுங்கிற ஒரு எண்ணம் போல இல்லையே சார். ஒரு கமர்ஷியல் மைண்ட் செட்ல தான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் செயல்படுறாங்களா?
இல்லை, நீங்க தான் ஒரு வார்த்தை தான், எந்த கொள்கையின் அடிப்படையில் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? திமுக மாற்று, அவ்வளவுதானே. வேற என்ன நீங்க கொண்டாந்துருக்கீங்க இப்ப? நீங்க ஐடியாலஜியே இல்லையே.
ஐடியாலஜி எதுவும் இல்லை,
ஸோ அப்படி இருந்திருந்தா நிறைய தலைவர்கள் வந்திருப்பாங்க, ரெண்டாம் கட்ட தலைவர் வந்திருப்பாங்க, நிறைய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்கள் வந்திருப்பாங்க. யாருமே இல்லை. அவர் ஒரே சிம்பிள் லைன் தானே, திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு. இப்போ எப்படி அண்ணா திமுக எப்படி திமுக எதிர்ப்புன்னு ஒரே ஒரு கண்மூடித்தனமான ஒரு விஷயத்த இருக்கிறோம்.
இப்ப இந்த 2026 திமுக இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கணுங்கிறதான ஒரு சிம்பிள் லைன்ல இருக்காரு.
ஆமா, அவரே சொல்லிட்டாரு.
அந்த ஒரு அஜெண்டா. ஆமா, அந்த அஜெண்டாக்கு வேற என்ன பெருசா பண்ண முடியும் உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
புரியுதுங்களா? அதனால நீங்க இன்னும் சொல்ல போனா நாம் தமிழரோட கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு.
ம்
ஒண்ணுமே இல்லை, பெரிய எழுச்சியே இல்லையே.
ம் ம்
நீங்க 234 தொகுதியிலையும் விஜயா நின்னா ஜெயிக்கலாங்க. விஜய் ஒரு தொகுதி தான் வைக்க முடியும், நிற்க முடியாது.
ஆமா.
இதுதான் ஒரு சூழ்நிலை.
ம்
அதனால நாம் இது தவெகவுடைய வளர்ச்சிங்கிறது பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறது இந்த லோக்கல் பாலிடிக்ஸ், அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸ்.
ம் ஓகே.
அது இதை வந்து விஜய்,
ஓ ஓ ஓ. ஒரு விஷன் இல்ல, ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்ல, தங்களுக்கான ஒரு கருத்தியலை வந்து மக்கள் மத்தியில முன்வைக்கல. இதெல்லாம் தான் ஒரு ம்
நீங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களை நீங்க எடுத்துங்க. ஆதவ அர்ஜுன் அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி, அவருடைய டெவலப்மெண்ட்டை பாக்குறாரு.
ம்
புஸ்ஸி ஆனந்த் விஜயிடே வச்சு என்ன பண்ண முடியும் அவன்னு நினைச்சுக்கிறாரு அவரு. நீங்க ஜான் ஆரோக்கியசாமி அவரு வந்து பேமெண்ட்டுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம்
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது வந்து பெரிய வளர்ச்சி கொடுக்காது தவெகவுக்கு.
ம்.
இதுதான் தவெகவுடைய தொண்டர்களுடைய நிலைமை அதுதான். அதனால லோக்கல் பாலிடிக்ஸ் விஷயத்த விஜய் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு இறங்கி வந்தாருன்னா தான் அவருக்கு ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கும்.
கொஞ்சம் வெளிப்படையா ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன் சார். சில அரசியல் விமர்சகர்களே சொல்லியிருக்காங்க, திரு விஜய் அவர்கள் கடைசியா ஒரு பிரஸ் மீட்ல கூட சொன்னாரு, நாங்க எந்த எல்லைக்கும் போவோம், திமுகவை நாங்க வீழ்த்தணும், அதுதான் நோக்கம்னாரு. அப்போ முன் வச்சிருந்தாங்க, உதயநிதி அவர்கள் மீது உள்ள வன்மம் தான் தவிர வேற எதுவுமே கிடையாது திரு விஜய் அவர்களுக்கு. திமுக தோற்கடிக்கணும்னா எந்த எல்லைக்கும் போனா பிஜேபி கூடயும் போவேன், ஏடிஎம்கே கூட்டணியும் போய் சேர்ந்துருவேன், சமரசம் செய்வேன், இதே வாரிசு அரசியல்னு சொல்லுவேன் நான், அதே வாரிசு அரசியல் காங்கிரஸையும் மற்ற கட்சியும் நான் விமர்சிக்க மாட்டேன், பாட்டாளி கட்சியும் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்றான். உதயநிதி மீது உள்ள ஒரு பச்சையான ஒரு வன்மம் தான் இந்த கட்சி துவங்குவதற்கான காரணமா? தான் வந்து திமுகவை வரவிடக்கூடாது, அடுத்த தலைமுறையா வந்து உதயநிதி அவர்களை வந்து விடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம் தான் நான் திரு விஜய் அவர்களுக்கு.
எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து உதயநிதி அப்படிங்கிறதோட இல்லை, திமுக மேல பெரிய வன்மம் இருக்கு அவருக்கு. என்னவோ ஒரு காரணத்தினால அவருக்கு வன்மம் இருக்கிறது, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் உதயநிதி வந்துடக்கூடாதுங்கிறத அவர் தனியாக முடிவெடுக்க முடியாது. புரியுதுங்களா? நீங்க திமுக
இல்ல, நான் வாரிசு அரசியல்னா ரொம்ப நுணுக்கமா பேசுறாரு.
இல்ல இல்ல அதுதான் அப்படி பாக்குறப்ப நீ ஆமா ஆமா
ஆனா அவன் மத்த கட்சியை விமர்சனம் பண்ண மாட்டாரு, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணாரு, தேமுதிக விமர்சனம் பண்ண மாட்டாரு, எத்தனையோ எல்லா கட்சியிலும் இருக்குல்ல வாரிசு. ஆனா அந்த விமர்சனம் பண்ணாம திமுகவை மட்டும் ஒரு வாரிசு அரசியல்.
இல்ல இல்ல அதுதான் ஏன் அவருக்கு தான் சொன்னேன், கொள்கை ரீதியான விஷயங்கள்லாம் கிடையாது. புரியுதுங்களா? திமுகவை தோக்கடிக்கணும், திமுக வந்துட்டா உதயநிதி தான் ஒரு வாரம் சொல்ல முடியாது இல்லை உங்களுக்கு. அடுத்த எலெக்ஷன்லையும் ஸ்டாலின் இருப்பாரு, அதுல மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக இருந்தா நம்ம மாதிரி ஆட்கள் டெவலப் ஆக முடியாதுன்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
புரியுதுங்களா? நீங்க எல்லாருமே ஒரு ஒரு ஆர்வம். ஏன் கமலஹாசன் அப்படிதாங்க வந்தாரு, என்ன டிவியை உடைச்சாரு, என்ன?
ஆமா.
அதனால நீங்க அவங்களோட எண்ணம் என்ன வேணாலும் இருக்கலாம், முடிவு என்ன ஆகுங்கிறது தான் பெரிய கேள்வி.
ம்.
அதனால விஜய் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயத்த முதல் பார்த்துட்டு நீங்க திமுக பத்தி அவர் பார்த்தாருன்னா அடுத்த கட்டத்துக்கு வளருவாரு, இல்லைன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். நிச்சயமா சார். ஒரு கட்டமைப்பு இல்ல, ஒரு கொள்கை இல்ல, கொள்கை சார்ந்த அடுத்த கட்ட நிர்வாகிகளும் அவரு தக்க வச்சுக்கல. இவையெல்லாம் வந்து மிகப்பெரிய குறைபாடாக இருக்கு. எந்த கதியில போய் முடிய போகுது அப்படின்ற அளவுக்கு பரிதாப நிலை தான் நீங்க தவெகவுக்கு வந்து சொல்றீங்க. பார்ப்போம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 கேண்டிடேட் போடுறாரா, இல்லாட்டி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு போறாரா, இல்லை என்ன அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்போதா என்றதை பார்ப்போம். என்னவா நடக்கும்போது காலம் தான் முடிவு செய்யப்படுது. மக்கள் எஜமானர்கள் அவர்களுடைய தீர்ப்பை நம்ம 2026 தேர்தலில் பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.